கைஸ், இந்த மாதிரி சிலிண்டர் பாம்பெல்லாம் பார்த்துருக்க கூட மாட்டீங்க. இன்னைக்கு இது எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
கேஸ்ல ஒரு பட்ட
நம்ம விஜய் சுத்து அண்ணா வச்சிருந்த சேம் சிலிண்டர் பாம்பு தான் கலர்ஃபுல்லா வந்துட்டு பிளாஸ்ட் ஆகும். அந்த பிளாஸ்டோட சவுண்டை மட்டும் கேளுங்களேன். இந்த தீபாவளிக்கு இந்த வெடியை வாங்கி வெடிக்கிறவனுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட். ஏன்னா அது பிளாஸ்ட் ஆன உடனே பணமா கொட்ட போகுது. அண்ட் இந்த மாதிரியான பகல் டைம்லேயே வெடிக்கிற கலர் கலரா வர ஸ்கை ஷாட்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா?
இல்லைங்க.
இந்த மாதிரியான டிஃப்ரெண்டான பட்டாசுலாம் நம்ம கம்பத்துல இருக்க எஸ்எஸ் கிராக்கர்ஸ்ல மட்டும்தான் கிடைக்கும். ஸோ இந்த எஸ்எஸ் பட்டாசு கடையில பாத்தீங்கன்னா 150+ வெரைட்டியில டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான யூனிக்கான பட்டாசுலாம் வச்சிருக்காங்க. சிவகாசியே போனாலும் வாங்க முடியாத பட்டாசுலாம் நீங்க இவங்க கிட்ட வாங்கிக்கலாம். 75 இன்ச்ல கம்பி மத்தாப்பு, மணி ஈஸ்ட்ல பட்டாசு, சிலிண்டர் பாம்பு. அது மட்டும் இல்லாம இந்த தீபாவளிக்கு யாருக்காச்சும் பட்டாசுலாம் கிஃப்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா சின்ன கிஃப்ட் பாக்ஸஸ்ல இருந்து பெரிய கிஃப்ட் பாக்ஸ் வரைக்கும் இவங்க கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த 4x4 வீல்லாம் பாத்தீங்கன்னா நைட் டைம்ல நார்மல் சங்கு சக்கர மாதிரி இல்லாம இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருந்துச்சு. சிவனாண்டி வச்சிருக்க துப்பாக்கின்னு சொல்லிக்கிட்டே போலாம், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இந்த எஸ்எஸ் கிராக்கர்ஸ்ல இருக்கு. இவங்க ஷாப்போட லொகேஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கம்பம் டு கூடலூர் போற மெயின் ரோட்ல மகிழ்ச்சி பர்னிச்சருக்கு ஆப்போசிட்ல தான் இருக்கு. ஸோ இந்த தீபாவளிக்கு டிஃப்ரெண்டான பட்டாசுலாம் வெடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சிவகாசிலாம் போக தேவையில்லை. நம்ம கம்பத்துல இருக்க எஸ்எஸ் கிராக்கர்ஸ்ல நீங்க எல்லாமே வாங்கிக்கிற முடியும். அண்ட் இந்த மாதிரியான அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுனா நம்ம பேஜ் ஒரு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். டாடா பாய்.